வணக்கம் அன்பு உறவுகளே. இந்த பாருங்கோ, நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் பறக்கணும்னு சொன்னால் இப்படி பறக்கலாம். ஆ இங்கே வந்து நீங்கள் படிக்கிறேன்னு சொன்னா கூட படிக்கலாம். இங்கே பிரான்ஸில் வந்து அந்த வாய்ப்பு இருக்குது நீங்கள் படிக்கிறதுக்கு. இப்போ வந்து இது வந்து ஓத்தைக்கோள் மாதிரி வாகனங்களுக்கு பெருமை மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ளைட்டில் பறந்து பழகி அதுக்கு ப்ரோவே லைசன்ஸ் எடுக்கலாம். நீங்கள் எடுக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா மணத்தியாலத்துக்கு கிளப்புகளை பொறுத்து இந்த கிளப்பை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது ரூபா அடிக்கணும். மணத்தியாலத்துக்கு நூற்றி இருபது ரூபா அடிக்கணும். நாம் வந்து கேட்டதில் அவர் சொன்னது நல்ல வடிவாக மேலே பறந்து நீங்கள் ஒரு பயம் இல்லாமலுக்கு எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு கொண்டு பறக்கிறேன்னு சொல்லி சொன்னால் குறைஞ்சது ஐம்பது மணத்தியாலம் நீங்கள் படிக்கலைன்னு சொன்னால் தரலாமா. இந்த பாருங்க, நம்ம வந்து பார்த்தோன்னே சந்தோஷமாக இருந்தது. ஒருக்கா நாங்கள் இதால் போனாங்கள் ஃபோனை பார்த்துட்டு தான் கேட்டுட்டு எடுக்கிறோம். இது வந்து நூற்றி இருபது ரூபா மணத்தியாலத்துக்கு நல்ல ஒரு கிளப்பு. குறைஞ்சது ஐம்பது மணத்தியாலம் சொல்லினோம். அதுக்கு குறையன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வந்து வழியாக படிக்கலாம். இதை பாருங்க, இதாக பின்னாலே வந்து இருக்குது. இந்த இதில் போகிறதெல்லாம் வந்து பழக்கிறதும். ம் நீங்கள் யாராவது பழகணும் இல்லை இதை பற்றியான மேலதிகமான விவரங்கள் வேணும்னு தொடர்பு கொள்ளுங்க. அதில் பேர் கேட்டு சொல்கிறேன் நான். ஆ எல்லாமே உங்களுக்கு கேட்டு தெரியப்படுத்தலாம். தொடர்பு கொள்ளுங்க. ஃப்ளைட் தான் இது. நார்மலாக வந்து நூற்றி இருபது ரூபா மணத்தியாலத்துக்கு, அதாவது உங்களுக்கு படிப்பீர்கள். ஐம்பது மணத்தியாலம் குறைஞ்சதை படித்தால் ஒரு பயமில்லாமல் தனியாக நீங்கள் பறக்கலாம்னு சொல்லினேன். ஓகே, இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நன்றி.